Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
வணக்கம் ஐயா, நான் பிரபு பேசுகிறேன் சென்னையிலேருந்து. நேற்று இரவு ஹாரா தியானம் பண்ணும்போது அருமையான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிச்சியா. எப்படின்னா எல்லா சக்ராஸும் ஆக்டிவேட் ஆச்சு. கலர்ஸ் எல்லா கலர்ஸும் ஒரு நிமிஷத்தில் எல்லா கலர்ஸும் தெரிஞ்சது. உடம்பு முழுக்க வைப்ரேட் ஆச்சு. உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரைக்கும் நல்லா வைப்ரேட் ஆச்சு. பாடி லிஃப்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சுயா. ஸோ தரையில் படுத்து பண்ணலாமா, இல்லாட்டி வந்து பெட்டில் படுத்து இந்த பயிற்சி பண்ணலான்னு நினைக்கிறேன்யா. உங்களுடைய சஜஷன் சொல்லுங்கய்யா.
ஐயா வணக்கம். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் வரும். நீங்கள் பெட்டில் படுத்து பண்ணலாம். பாடி வந்து உதறும், ஒரு சிலருக்கு தூக்கி தூக்கி போடும். ஃபிட்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கும் ஒரு சிலருக்கு. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஏன்னா எனர்ஜி ஓவர்லோட் ஆகும்போது அந்த மாதிரி வைப்ரேட் ஆகும். அப்போ வந்து சூட்சும பாடி உங்களுக்கு மேலே ஏறுது, ஃபிசிக்கல் பாடி மேலே போகாது. தூக்கி தூக்கி போடும்போது சூட்சும பாடி உடம்பு விட்டு நல்ல ஹைட்டு போகும். அது ஆறு அடி பத்து அடி கூட மேலே போகும். அப்படி போகும்போது இந்த ஃபிசிக்கல் பாடி சேர்த்து தூக்கும். தூக்கனால உடம்பு தூக்கி தூக்கி போடும். அது நார்மலாக நீங்கள் கீழே உட்காந்து பண்ணும்போது அடிபடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அன்கான்சியஸில் கூட இருப்பீங்க நீங்கள். அதனால் பெட்டில் நீங்கள் உட்காந்தும் பண்ணலாம், படுத்தும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பண்ணுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.